அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இன்னைக்கு JT 50 உடைய 16வது வீடியோ நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். கரெக்டாக? ஸோ 12th எக்கனாமிக்ஸோட அடுத்த லெசனாக நம்ம பார்க்க போகிறது பொருளாதார மேம்பாடும் திட்டமிடலும் அப்படிங்கிற இந்த லெசன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லெசன் ரொம்ப ரொம்ப ஷார்ட்டான லெசன் தான். அதாவது ரொம்ப நிறைய கூற்றுகள் இருக்கும், நிறைய பேர் சொன்ன பொருளாதார அறிஞர்கள் சொன்ன நிறைய கூற்றுகள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா திட்டக்குழுவும், அதுக்கப்புறம் நிதி ஆயோக், இது சம்மந்தப்பட்ட சில டேட்டா இருக்கும். அதை மட்டும் நம்ம பார்த்துட்டோம்னா இந்த லெசனில் நமக்கு போதுமானது. ஓகேவா? ஸோ 12th ரெண்டாவது லெசன் நம்ம பார்க்குறோம். இதுக்கு அடுத்ததாக நம்ம வங்கியியல் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். 12th புக்கோடைய எக்கனாமிக்ஸ் லெசனில் முக்கியமான அந்த 4 லெசன் நம்ம பார்க்க போகிறோம். இதில் இன்னைக்கு நம்ம ரெண்டாவது லெசனில் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த லெசன்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே நீங்கள் படிச்சுட்டு இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே இந்த லெசனை போய் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் அதை அப்படியே தேக்கி வச்சுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு வச்சிங்க அப்படின்னா நிறைய உங்களுக்கு ஸ்டோர் ஆகிடும். ஓகேவா? அது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த பொருளாதார மேம்பாடும் திட்டமிடலும் அப்படிங்கிற இந்த லெசன் ரொம்ப ரொம்ப சின்ன லெசன், அதேமாதிரி ரொம்ப முக்கியமான லெசன். சரிங்களா? ஏன்னா லெசனோட பேரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய பொருளாதாரத்தை மேம்பாடு பண்ணுறதுக்கு என்ன மாதிரி திட்டங்கள் செய்யப்பட்டுச்சு, என்ன மாதிரி திட்டங்கள் இருந்தால் நல்லா இருக்கும்னு என்ன யார் யார் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அந்த முழு தகவலை தான் இந்த லெசனில் கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா திட்டக்குழு அப்படின்னு நம்ம உனக்கு வந்துச்சு. அந்த திட்டக்குழு மூலமாகத்தான் ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற கான்செப்டை ஃபாலோ பண்ணாங்க. ஐந்தாண்டு திட்டத்துக்கு பதிலாகத்தான் 12வது ஐந்தாண்டு திட்டத்தை கேன்சல் பண்ணிட்டு நிதி ஆயோக்கை கொண்டு வந்தாங்க. இது எல்லாமே என்ன செய்யும், இந்த நிதி ஆயோக்கா இருக்கட்டும், இல்லை திட்டக்குழுவா இருக்கட்டும், இது எல்லாமே என்ன கான்செப்ட் அப்படின்னா இந்தியாவுடைய பொருளாதாரத்தை மேம்பாடு அடைய வைக்கணும். சரிங்களா? ஸோ இந்த 5 வருடத்திற்கு ஒரு முறை ஐந்தாண்டு திட்டங்கிற கான்செப்ட், இல்லை இப்போ இருக்கிற நிதி ஆயோக்கா இருக்கட்டும், இதனுடைய முதன்மை நோக்கம் என்ன அப்படின்னா இந்தியாவுடைய பொருளாதார மேம்பாடு அடைய வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதுதான் இந்த லெசனோட கான்செப்டே. இந்த லெசன் முழுக்க முழுக்க இந்தியாவுடைய பொருளாதாரம் என்னெல்லாம் பண்ணால் டெவலப் ஆகும் அப்படிங்கிற அந்த முழு விவரத்தை ஒரு ஷார்ட்டான விஷயமா சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ஷார்ட்டான பாயிண்ட், என்னென்ன தேவைப்படுதோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டால் நமக்கு போதும். இந்த லெசனே ரொம்ப சின்ன லெசன் தான். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, பொருளாதார மேம்பாடும் திட்டம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எப்பொழுதுமே எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு லெசன் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு தகவல் கொடுத்து அது யார் சொன்னா அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்ஸ்ல அந்த மாதிரி கேள்விகள் நிறைய இப்பெல்லாம் வருது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த லெசனில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கூற்றை நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? இங்கே பாருங்க, தவறாக நடைமுறைப்படுத்துவதனால் நன்கு வடிவமைக்கப்பட்ட திட்டம் தோல்வி அடையலாம். ஆனால் சரியாக நடைமுறைப்படுத்துவதனாலேயே தவறாக வடிவமைக்கப்பட்ட திட்டம் வெற்றி அடைந்து விடாது. இன்றைக்கும் என்றைக்கும் உன்னுடைய வேலைகளை திட்டமிட்ட பிறகு நடத்து, அதாவது நடைமுறைப்படுத்து அப்படிங்கிற விஷயத்தை யார் சொல்லியிருக்கா அப்படின்னா மார்கரெட் தாட்சர் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்து. இது இந்த எக்கனாமிக்ஸுக்கு மட்டும்தான் தேவைப்படுமான்னு கேட்டால் இல்லை. இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு தனி மனிதருக்கும் இந்த கான்செப்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், என்ன உள்பட. கரெக்டா? என்ன அப்படின்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு நல்லா பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் திட்டமிட்டு நடைமுறைப்படுத்தினால் மட்டுமே அது சரியான முறையில் நடைபெறும். அதாவது ஒரு காமெடியில் வடிவேல் கூட சொல்லியிருப்பார்ல, எதையுமே பிளான் பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரா? அது விளையாட்டா அந்த காமெடியில் பார்த்தாலும் அது உண்மையாலுமே நிறைய ஒரு பெரிய பெரிய அறிஞர்கள் சொன்ன தகவலே என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணாமல் நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணாதீங்க, முன்கூட்டியே திட்டமிடல் எடுத்துக்கோங்க. அதை தான் அவர் இங்கே சொல்லியிருக்காரு. நல்லா பாருங்களேன், தவறாக நடைமுறைப்படுத்துவதனால் நன்கு வடிவமைக்கப்பட்ட திட்டம் தோல்வி அடையலாம். அதாவது ஒரு நல்ல திட்டத்தை நீங்கள் தவறாக வழி நடத்துனீங்கன்னா தோல்வி அடைஞ்சிரும். அதே மாதிரி சரியாக நடைமுறைப்படுத்துவதால் ஒரு தப்பான திட்டம் சக்சஸ் ஆகாது. அவர் தெளிவாக சொல்றாரு, சரிங்களா? ஒரு நல்ல திட்டத்தை நீங்கள் தப்பாக வழி நடத்துனீங்கன்னா அது ஃபெயிலியர் ஆகிடும். அதே மாதிரி ஒரு கெட்ட திட்டம், அது ஒரு நல்ல திட்டம் இல்லாததை நீங்கள் சரியான பாதையில் நடைமுறைப்படுத்தினாலும் அது சக்ஸஸ் ஆகாது. அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு செயலையும் ஒரு சரியான செயலை ஒரு சரியான திட்டமிடலுடன் நீங்கள் செயல்படுத்தினால் மட்டுமே அது உங்களுக்கு வெற்றியை எடுத்து தரும் அப்படிங்கிற தகவலை இந்த மார்கரெட் தாட்சர் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். இன்னைக்கு இந்த வீடியோவை இந்த தகவலோட நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இது என்னைக்குமே இந்த வீடியோவை இந்த கூற்றை மறந்துடவே மறந்துடாதீங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் தனி மனித வாழ்க்கையில் இது தேவைப்படுது, சரிங்களா? அப்போ இப்போ இந்த லெசனுடைய பேஸை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? இந்த கூற்றில் அவர் என்ன சொல்லியிருக்காரு? திட்டமிடல் எவ்வளவு முக்கியம். அப்போ ஒரு வீட்டில் வந்து நம்ம அடுத்த ஒரு வருஷத்துக்கு என்ன பண்ண போறோம், என்ன மாதிரி பொருள் வாங்க போறோம், அந்த வீடை எப்படி கட்ட போறோம், யார் ஒரு வீட்டில் உள்ளவங்களுக்கு மேரேஜ் பண்ணணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட திட்டங்கள் பண்றோம் ஒரு வீட்டுக்கு. ஆனால் ஒரு நாடு கிட்டத்தட்ட 140 கோடிக்கு மேல மக்கள் தொகை இருக்கிற இந்திய நாட்டில் அப்போ என்ன மாதிரி திட்டமிடல் இருந்தால் நம்ம நாடை முன்னேற்றம் அடைய செய்ய முடியும் அப்படின்னு ஒரு நாட்டுக்கு யோசிக்கணும்ல. அதை பத்தினதான் இந்த லெசனே எல்லாமே. ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்களேன், மைக்கேல் பி டொடோரோவின் கருத்தின்படி, சரிங்களா? டொடோராவின் கருத்தின்படி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மைக்கேல் we டொடோராவின் கருத்தின்படி அப்படிங்கிற இவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, முன்னேற்றத்தை சமூக அமைப்பு, பொதுமக்களின் மனநிலை, நாட்டின் நிறுவன அமைப்புகள் ஆகியவற்றில் நிகழும் பெரிய மாற்றங்கள் ஆகியவற்றோடு விரைவான வளர்ச்சி, வருமான ஏற்ற தாழ்வினை குறைத்தல், வறுமை ஒழிப்பு ஆகிய அனைத்தையுமே பொருளாதார முன்னேற்றமாக கருத வேண்டும். இது இவருடைய கருத்து. மைக்கேல் அப்படிங்கிற இவருடைய கருத்து தான் இது, இவருடைய கூற்று, சரிங்களா? எப்பொழுதுமே இந்த கூற்று அது யார் சொன்னாங்கிறத தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்படியே அதை ஃபேக்டாக கொடுத்து கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, இந்த லெசன் நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது உலக வங்கியுடைய அறிக்கை. நம்ம உலக வங்கி அப்படிங்கிறது, உலக வங்கினா என்ன? ஆர்பிஐ கிடையாது. ஆர்பிஐ அப்படிங்கிறது நம்ம இந்தியாவுடைய ஒரு வங்கி. நம்ம இந்தியாவில் இருக்கிற மொத்த பேங்குக்கும் அதுதான் bank, Reserve Bank of India. ஆனால் உலக வங்கிங்கிறது அது வேற. நம்ம ஆசியா கண்டம்னு ஒன்று இருக்காங்களா, ஆசியா கண்டத்துக்கெல்லாம் சேர்த்து ஆசியா வங்கின்னு ஒரு வங்கி இருக்கு. அதே மாதிரி உலக வங்கி, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் அதில் ஒரு உறுப்பினராக இருப்பாங்க. அந்த உலக வங்கி பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையை ஒன்று சப்மிட் பண்ணாங்க, சரிங்களா? என்னென்னு பாருங்க. குறைந்த வருமானம் உடைய நாடுகள்னா அதுக்கு என்ன அர்த்தம், நடுத்தர வருமானம் உடைய நாடுகள்னா அதுக்கு என்ன அர்த்தம், அதிக வருமானம் உடைய நாடுகள்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத உலக வங்கி பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையாக சமர்ப்பிச்சாங்க.
சரிங்களா? அது என்னென்னங்கிறத பாருங்க. குறைந்த வருமானம் உடைய நாடுகள்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தி 906 அதற்கும் குறைவாக இருக்கும். ஒன்று 906 ரூபாய் இருக்கும், இல்லை அதுக்கும் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறார். ஓகேவா? அப்போ குறைந்த வருமானமுடைய நாடுகள்னா இது என்ன நம்பர்னு பார்த்துக்கோங்க, 906 அல்லது அதற்கும் குறைவு இருக்கும். சரிங்களா? அது என்ன? தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தி. சரி, இந்த தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தினா என்ன? அதுக்கான டெஃபினேஷனே புக்கில் கொடுத்துருக்காங்க, அதை ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். இந்த தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தினா GNP per capita அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட ஆண்டின் மொத்த உற்பத்தியுடைய மதிப்பை அந்த ஆண்டின் மக்கள் தொகையால் வகுக்க கிடைக்கும் ஈவு தொகையே தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தி ஆகும். இதான் இந்த தலா வீத மொத்த நாட்டுடைய உற்பத்தினா அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுடைய, அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு நிதியாண்டுன்னு எடுத்துக்கணும். அந்த ஒரு நிதியாண்டுடைய மொத்த உற்பத்தியோட மதிப்பு, அந்த ஒரு ஆண்டு ஒரு நிதியாண்டுல மொத்தமாக என்னெல்லாம் உற்பத்தி செய்யப்பட்டுச்சோ அதோடைய மொத்த மதிப்பையும் அதே வருஷத்துடைய மக்கள் தொகையால் வகுத்தோம்னா கிடைக்கிற ஈவு தொகை இருக்குல்ல, அதை தான் தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் இங்க ஒரு கணக்கே ரிலீஸ் பண்ணுவாங்க. இங்க பாருங்களேன், குறைந்த வருமானமுடைய நாடுகள் அப்படின்னா தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தி என்பது 906 அல்லது அதற்கு குறைவா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி நடுத்தர வருமானம் உடைய நாடுகள்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா, தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தி என்பது 906 அதிலிருந்து 11,115 இந்த ரெண்டுத்துக்கும் இடையில இருந்துச்சுன்னா அதுதான் நடுத்தர வருமானம் உடைய நாடுகள். அதே மாதிரி அதிக வருமானம் உடைய நாடுகள் அப்படின்னா எதை சொல்லுவாங்கன்னா, தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தி என்பது 11,116க்கு மேல இருந்துச்சுன்னா அது எல்லாமே அதிக வருமானம் உடைய நாடுகள். சரிங்களா? இப்ப கிளாரிட்டியா புரிஞ்சுக்கோங்க. உலக வங்கியுடைய அறிக்கையின் அடிப்படையில் குறைந்த வருமானம் உடைய நாடுகள்னா அதுக்கு என்ன டெஃபனேஷன், நடுத்தர வருமானம் உடைய நாடுகள் எப்படி இருக்கும், அதிக வருமானம் உடைய நாடுகள் எப்படி இருக்கும், இது மூணுத்தையுமே அவங்க எதை வச்சு டார்கெட் பண்ணி சொல்றாங்க? இந்த தலா வீத மொத்த நாட்டுடைய உற்பத்தியை வச்சு சொல்றாங்க. இந்த தலா வீத மொத்த நாட்டுடைய உற்பத்தி என்பதை எப்படி கணக்கில் எடுத்துக்கிறாங்க? அந்த ஆண்டுடைய ஒரு நிதி ஆண்டுடைய மொத்தமாக உற்பத்தி செய்யப்பட்ட மதிப்பையும் வகுத்தல் அந்த ஆண்டுடைய மக்கள் தொகையை நீங்க வகுத்தல்ல போட்டு ஈக்குவல் டு போட்டா ஒரு ஈவு தொகை வருமா? அந்த ஈவு தொகையை வச்சு தான் இந்த மொத்த நாட்டு உற்பத்தியை கண்டுபிடிப்பாங்க, தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தி என்பதை. ஸோ அந்த தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தியை வச்சு தான் இந்த குறைந்த வருமானமுடைய நாடுகள், அதிக வருமானமுடைய நாடுகள், நடுத்தர வருமானமுடைய நாடுகளை கணக்கீடு பண்ணி சொல்றாங்க உலக வங்கி அறிக்கை. அப்ப அவங்களோட அடிப்படையில் குறைந்த வருமானமுடைய நாடுகள் அப்படிங்கிறவங்க தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது 906 அல்லது அதற்கும் குறைவா இருக்கும். நடுத்தர வருமானமுடைய நாடுகள் என்பது 906லிருந்து 11,115க்குள்ள இருக்கணும். அதிகமான வருமானம்னா இதுக்கு மேல, அவ்வளவுதான். 11,115 இருக்கா, இங்க 11,116க்கு மேல போயிடுச்சுனாலே அது அதிகமான வருமானம் உடைய நாடுகள். சரி, எது போகணும்? தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தி. அதை வைத்துதான் உலக வங்கி இந்த குறைந்த, அதிக, நடுத்தரங்கிற அந்த விவரத்தை ரிலீஸ் பண்றாங்க. ஓகேவா? கிளியர். அடுத்தது பாருங்க, அப்போ இது என்னன்னு பார்த்தாச்சு. தலா வீத மொத்த நாட்டு உற்பத்திங்கிறத எப்படி கணக்கில் எடுப்பாங்க நம்ம பார்த்துட்டோம். ஒரு நிதியாண்டு, அந்த நிதியாண்டுடைய மொத்த உற்பத்தி வகுத்தல் அந்த ஆண்டுடைய மக்கள் தொகை, கிடைக்கிற ஈவுத்தொகை தான் மொத்த நாட்டு உற்பத்தி, மொத்த நாட்டு தலா வீத மொத்த நாட்டு உற்பத்தி. ஓகேவா? சரி, அடுத்தது பாருங்களேன். தலா வருமானம் அதிகரிக்கும் வேகம் மக்கள் தொகை அதிகரிக்கும் வேகத்தை விட உயர்வாக இருக்க வேண்டும் என இந்த அளவீடு முறை கூறுகிறது. இதை வச்சு இப்போ அளவீடு பண்றாங்கல்ல, இந்த தலா வீதம் மொத்த நாட்டு உற்பத்தி அளவீடு பண்றாங்க. இந்த அளவீடு பண்றதை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த தலா வருமானம் அதிகரிக்கும் வேகம், ஒரு நாட்டுடைய தலா வருமானம் அதிகரிக்கிற வேகம் என்பது மக்கள் தொகை அதிகரிக்கும் வேகத்தை விட உயர்வாக இருக்கணும். அதாவது அந்த நாட்டுடைய மக்கள் தொகையை விட அந்த நாட்டுடைய அந்த தலா வருமானம் அதிகரிக்கிற வேகம் அதிகமாக இருக்கணும். அப்படி அதிகமாக இருக்கிறது தான் இந்த அளவீடு முறையுடைய சரியான முறை அப்படிங்கிறாங்க. அப்ப மக்கள் தொகை அதிகரிப்பை விட தலா வருமானம் கம்மியாக கூடாது. தலா வருமானம் மக்கள் தொகை அதிகரிக்கிற வேகத்தை விட அதோடைய வேகம் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கணும். அதுதான் இதோடைய அளவீடு முறை அப்படிங்கிறதே நமக்கு கன்ஃபார்ம் பண்றாங்க. ஓகேவா? சரி, அடுத்தது பாருங்க. அடுத்தது பொருளாதார முன்னேற்றத்திற்காக நிர்ணயிக்கும் காரணிகள். அதாவது நம்ம நாட்டுடைய பொருளாதார முன்னேற்றத்தை நிர்ணயிக்கும் காரணிகள் என்னென்ன, ஒரு நாட்டுடைய பொருளாதார முன்னேற்றம் எதை வைத்து முன்னேற்றம் அடைகிறது அப்படின்னா இதை ரெண்டா நமக்கு கொடுத்திருப்பாங்க. ஒன்னு பொருளாதார காரணிகள், இன்னொன்னு பொருளாதாரம் சாராத காரணிகள். சரிங்களா? இப்படி ரெண்டு டெஃபினேஷனா பிரிச்சு தான் நம்ம நாட்டுடைய முன்னேற்றத்தை நிர்ணயிக்கும் காரணிகள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, பொருளாதார காரணிகள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயற்கை வளங்கள். நம்ம நாட்டில் இயற்கையாக என்ன இருக்கு? நீர் இருக்கு, நிலம், நீர், இதெல்லாம் இயற்கையாக நமக்கு கிடைச்சது. அந்த இயற்கை வளங்களை வைத்து நம்ம முன்னேறோம்ல, அது எல்லாத்தையுமே என்ன சொல்லுவாங்க? அதை தான் பொருளாதார காரணிகள்ல சொல்லுவாங்க. சரிங்களா? அதெல்லாம் இயற்கையாகவே நமக்கு கிடைச்சது. ஸோ அதை வச்சு தான் வந்து நம்ம கனிம வளங்களா இருக்கட்டும், நமக்கு நீர் கிடைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே இயற்கையாக கிடைச்சது. அதை வைத்து நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றம் அடை செய்வது. அடுத்தது மூலதன ஆக்கம். மூலதன ஆக்கம்னா நீங்க ஒரு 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 பிசினஸ் பண்றீங்கன்னா அதுக்கு ஒரு மூலதனமா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, அதெல்லாம் வச்சு முன்னேறது. அடுத்ததாக சந்தையின் அளவு. சந்தையின் அளவுனா நம்மளுடைய சந்தையின் அளவு எந்த அளவுக்கு பெருசாகிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய நாட்டுடைய முன்னேற்றம் போயிட்டே இருக்கும். சந்தைனால இந்த மார்க்கெட், சரி, அந்த மார்க்கெட் எந்த அளவுக்கு பெருசாகுதுங்கிறத பத்தி நம்மளுடைய முன்னேற்றம் சொல்லலாம். அடுத்து கட்டமைப்பு மாற்றம். கட்டமைப்புனா நம்மளுடைய தொழில் ரீதியான தொழில் மூலதனம் பண்றதா இருக்கட்டும், இல்ல அந்த கட்டமைப்பினால டெக்னாலஜி லெவல்ல தொழில்நுட்பத்தை எந்த அளவுக்கு நம்ம டெவலப் பண்றோம், அதை பொறுத்து நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். பன்னாட்டு வணிகம், நம்ம வேற நாட்டோட வெளிநாடுகளுடன் ஒரு ஏற்றுமதி இறக்குமதி ஈடுபடுறோம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல ஈடுபடுறோம். வேற நாட்டில் இருக்கிற ஒரு பிசினஸ் மேன் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வெளிநாடுகளுடன் இருக்கக்கூடிய அந்த வணிக தொடர்பு என்பது நம்முடைய பொருளாதாரத்தை முன்னேற்றம் அடைய செய்யும். நம்ம கிட்ட அந்த அந்நிய செலவாணி வந்து நிறைய கையிருப்பு இருக்கும். அந்நிய செலவாணி என்ன அர்த்தம்? வேற நாடு நமக்கு ஏதாவது இறக்குமதி பண்ணா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு அமௌண்ட், அந்த நாட்டுடைய அமௌண்ட்டை தான் நம்ம கொடுக்க முடியும். நம்ம நாட்டு காசு நம்ம கொடுக்க மாட்டோம். அதுதான் அந்நிய செலவாணின்னு சொல்லுவாங்க. அடுத்து பொருளாதார அமைப்பு. நம்ம நாட்டுடைய பொருளாதார அமைப்பு என்பது ப்ராப்பராக வச்சிருந்தோம் அப்படின்னா அது ஒரு முன்னேற்றம் அடைய செய்யும் அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே நம்ம கிட்ட பொருளாதார காரணிகள், இது எல்லாமே பொருளாதாரம் சாராத காரணிகளாக பார்க்கப்படுது. பொருளாதாரம் சாராத காரணிகள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாருங்க, மனித வளம். மனித வளம்னா என்ன அர்த்தம்? மனிதர்கள் நம்ம தான், நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த பொருளாதாரத்தை டெவலப் பண்றதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை ஈடுபடுறோம், கம்பெனிஸ் டெவலப் பண்றதா இருக்கட்டும், சிந்தனைகள், நம்மளோட தனி மனித சிந்தனைகள், அது ஒரு ஐடியா மூலியமா டெவலப் பண்றது, இது எல்லாமே மனித வளத்தில் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப அறிவு. தொழில்நுட்ப அறிவுனா டெக்னாலஜி. எந்த அளவுக்கு டெக்னாலஜியை பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நம்ம முன்னேற்றம் அடையலாம். ஏன்னா ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னா அந்த பிசினஸ் எல்லாரும் மாதிரியும் பண்ணாம ஒரு டெக்னாலஜி ரீதியா இப்போ மக்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறது ரொம்ப அட்வான்ஸ்டா ஒரு விஷயத்தை பண்றீங்கல்ல, அது எல்லாமே டெக்னாலஜி. அது மனிதன் தான் யோசிக்கிறான். அப்ப அது எல்லாமே இதுல தான் வரும். பொருளாதாரம் சாராதது. ஏன் இது பொருளாதாரம் சாராதது? ஏன்னா அமௌண்ட் வந்து அது கிடையாது, அதனால எதுவுமே கிடையாது. ஒரு ஐடியா. இப்போ வந்து இந்த தொழில்நுட்ப அறிவு, மனித வளம் இதுல ஒரு ஐடியால வரும், கரெக்டா? அது வந்து அமௌண்ட்டா கண்ணுக்கு தெரியாது, அது ஒரு ஐடியாலஜி. சரி, இந்த கான்செப்டை ஃபாலோ பண்ணா நம்ம இந்த பிசினஸை பண்ணலாம் அப்படின்னா அந்த கான்செப்ட்ங்கிறது ஒரு மனிதனுக்கு யோசிக்க வருது. அதனால தான் அதெல்லாம் பொருளாதாரம் சாராததெல்லாம் சொல்லுவாங்க. சரி, அடுத்து பாருங்க, அரசியல் சுதந்திரம். அதாவது ஒரு அரசியலும் நம்மளுடைய பிசினஸும் ரெண்டுமே ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நம்ம நாட்டில் அரசியல் சுதந்திரம் ஒரு ஒரு பிசினஸுக்குமே இருக்கணும். அப்பதான் வந்து பிசினஸ்னா சரியா நடக்கிற பிசினஸுக்கு ஒரு அரசியல் அதில் ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் அதில் முன்னேற்றம் அடைய செய்ய முடியும். அப்போ அரசியல் சுதந்திரம் என்பது ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு ரொம்ப முக்கியம். அடுத்தது ஊழலற்ற நிர்வாகம். ஊழலற்ற நிர்வாகம் இருந்தால் தான் எல்லாருமே டாக்ஸ் ப்ராப்பராக கட்டுவாங்க. எந்த விதமான ஊழல், ஏன்னா லஞ்சம் கொடுக்கக்கூடாது. லஞ்சம் கொடுக்காம இருந்தாங்கன்னா அந்த லஞ்சம் கொடுக்குற காசு அவங்க கிட்டே இருக்கும். அப்ப அந்த காசு அவங்க என்ன பண்ணுவாங்க, டாக்ஸா கட்டுவாங்க. அப்ப ஊழலற்ற நிர்வாகம் இருந்தால் நம்முடைய பொருளாதாரம் மேம்பாடு அடையும். அடுத்தது சமூக அமைப்பு. சமூக அமைப்புனா நம்மள எல்லாருடைய அந்த பங்களிப்பை பத்தி தான் சொல்றாங்க. அடுத்தது முன்னேற்றம் அடைய விருப்பம். அதாவது எந்த ஒரு நாடுமே முன்னேற்றம் அடையக்கூடாதுன்னு நினைக்கிறது இல்லை, நம்ம முன்னேற்றம் அடைஞ்சு பெருசா போகணும் தான் நினைப்பாங்க. அந்த விருப்பம் எந்த அளவுக்கு ஸ்பீடா இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த நாடு முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது மாதிரி இந்த ரெண்டு விதமாக பொருளாதார முன்னேற்றத்தை நிர்ணயிக்கும் காரணிகள் என்னென்ன அப்படிங்கிறத ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்னு பொருளாதார காரணிகள், இன்னொன்னு பொருளாதாரம் சாராது. பொருளாதாரம் சாராததுன்னு சொல்லிட்டாலே மனிதர்கள் அவங்களோட ஐடியாலஜி, அதாவது அந்த அமௌண்ட்டா கண்ணுக்கு தெரியாது, அது ஒரு வளங்கள் கிடையாது. புரியுதா? இங்க இருக்கிற எல்லாமே வளங்கள். இங்க பாருங்களேன், இயற்கை வளம், மூலதனம், இது எல்லாமே ஒரு வளங்கள். ஆனா இது எல்லாமே ஒரு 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 கண்டென்ட். அதை ஒரு மனிதனா நல்லா சிந்திக்கணும், ஊழல் இருக்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு செயல்பாடு, இது எல்லாமே. ஸோ இது எல்லாமே பொருளாதாரம் சாராதது, அதாவது அமௌண்ட்டை சாராதது. சரிங்களா? அதாவது நம்மளுடைய எண்ணங்களுடைய பிரதிபலிப்பு இதெல்லாம். அதனால தான் இப்படி பிரிச்சு சொல்றாங்க, பொருளாதார காரணி, பொருளாதாரம் சாராத காரணி அப்படின்னு ரெண்டா பிரிச்சு கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பாருங்க, அடுத்ததாக இரண்டு முக்கியமான கூற்று. சரிங்களா? நம்ம புக்கில் இருக்கிறது தான். மனித வளம், சமுதாயத்தின் மனப்பான்மை, அரசியல் சூழ்நிலைகள், வரலாற்று நிகழ்வுகள் ஆகியன பொருளாதார முன்னேற்றத்தின் மிக அதிக அளவு ஆதிக்கம் செய்கின்றன. முன்னேற்றம் அடைய மூலதனம் அடிப்படையானதே தவிர அது மட்டுமே போதுமானது அல்ல அப்படிங்கிற அந்த கூற்றை யார் சொன்னதுன்னு கேட்டா ராக்னர் ரர்கஸ். சரிங்களா? இவர் தான் சொல்லியிருப்பார், ராக்னர் நர்கஸ் அப்படிங்கிறவர் தான் இந்த கூற்றை பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்தது பாருங்க, இந்தியாவின் வறுமையும் இந்தியாவின் பிரிட்டிஷ் ஆட்சி முறையும். இது வந்து உங்களுக்கே ரொம்ப நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு கொஷின் தான் இது. நமக்கு தெரியும், Poverty and un British rule in India அப்படிங்கிற இந்த புக்கை எழுந்தது யாரு? தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள். அதோட தமிழாக்கம் தான் வறுமையும் இந்தியாவின் பிரிட்டிஷ் ஆட்சி முறையும் அப்படிங்கிற அந்த புத்தகம். இந்த புத்தகம் மூலியமாக, இந்த ஆய்வு கட்டுரை மூலமாக அவர் என்ன சொன்னாரு? நம்மளுடைய வளங்கள் எல்லாத்தையுமே ஆங்கிலேயர்கள் எடுத்துட்டு போயிடுறாங்க, அவங்க தான் நம்மளை ஏமாத்தி நம்மளுடைய வளங்களை சுரண்டிட்டு போறாங்க, அது மூலியமாகத்தான் இந்தியா வந்து ஒரு வறுமையான ஒரு நாடாக வெளில தெரியுது அப்படிங்கிற அந்த உண்மையான தகவலை இந்த புத்தகம் மூலமாக பதிவு பண்ணாங்க. அப்ப இந்தியாவுடைய பொருளாதார மேம்பாடு ஏன் நடக்கல அப்படின்னா ஆங்கிலேயர்களுடைய அந்த சுரண்டல் தான் காரணம் அப்படிங்கிறத இந்த புக்கில் அவர் தெளிவாக எழுதியிருப்பார். ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க, அடுத்ததாக திட்டமிடல். நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்தை டெவலப் பண்றதுக்கு என்ன மாதிரியான திட்டமிடலை ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறத இந்த லெசன்ல சுருக்கமாக கடைசியில் கொடுத்துருப்பாங்க. இதுல தான் வந்து நம்ம அந்த விஸ்வேஸ்வரையா திட்டம், அந்த நேரு திட்டம், அதுக்கப்புறம் நிதி ஆயோக், இந்த கான்செப்ட் எல்லாம் நம்ம இந்த லெசன்ல தான் படிக்கிறீங்க. ஏன்னா பொருளாதார மேம்பாடும் திட்டமிடலும் இந்த லெசனே என்ன, நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்தை மேம்பாடு அடைய செய்வதற்கு என்னென்ன மாதிரியான திட்டங்கள் நடந்திருக்கு அதுதான் படிக்கிறீங்க. அதுல இன்னொன்று தான் இந்த திட்டமிடல் அப்படிங்கிற கான்செப்ட். ஸோ திட்டமிடல் முறையை நம்ம 1950லேருந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம். ரஷ்யாவிலிருந்து எடுத்துக்கிட்ட அந்த மெத்தட் நம்ம எல்லாருக்குமே அது தெரியும். இது ஐந்தாண்டு திட்டம் படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இதை படிச்சிருப்பீங்க, சரிங்களா? இருந்தாலும் இதுல இன்னொரு ரெண்டு கூற்று முக்கியமான கூற்று இந்த திட்டமிடல் அப்படிங்கிற இந்த கான்செப்ட்ல புக்கில் கொடுத்திருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார திட்டமிடல் என்பது தனியார் உற்பத்தி வழங்கல் நடவடிக்கைகளை கூட்டாக கட்டுப்படுத்துவது அல்லது ஒடுக்குவதை குறிக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவலை யார் சொன்னான்னு கேட்பாங்க. பொருளாதார திட்டமிடல் என்பது தனியார் உற்பத்தி வழங்கல் நடவடிக்கைகளை கூட்டாக கட்டுப்படுத்துவது அல்லது ஒடுக்குவதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னது ராபின்ஸ் அப்படிங்கிறவர் தான். ஸோ இந்த கூற்றை சொன்னது ராபின்ஸ். அடுத்தது பாருங்க, பொருளாதார திட்டமிடல் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட இலக்குகளை அடைய உரிய பொறுப்பில் உள்ளவர்கள் நிதானமாக சிந்தித்து இருக்கக்கூடிய பொருளாதார வளங்களை அதிக அளவில் பயன்படுத்த சுட்டிக்காட்டும் வழிமுறைகளே ஆகும் அப்படிங்கிற இந்த கூற்றை சொன்னது யாரு? டால்டன் அப்படிங்கிறவர். சரிங்களா? இந்த லெசன்ல நிறைய கூற்றுகள் இருக்கு, அது எல்லாத்தையுமே நான் எழுதியிருக்கேன். ஏதோ ஒரு கூற்று தான் மிஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், மற்றபடி எல்லா கூற்றுமே அதில் எழுதிட்டேன். அதனால அந்த கூற்றுகள் எல்லாத்தையுமே இப்படி சொல்லும் போதே பார்த்துட்டீங்க அப்படின்னா தனியாக படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு கூட்டுமே ரொம்ப முக்கியமான கூற்று தான். சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் நிறைய டைம் படிச்சிட்டீங்க, இருந்தாலும் இந்த லெசன் அது வரதுனால நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? என்ன அப்படின்னா நமக்கு தெரியும், திட்டமிடல் அப்படின்னாலே திட்டக்குழுன்னு ஒன்று அமைச்சாங்க. அது மூலியமாக ஐந்தாண்டு திட்டம் மொத்தம் 12 ஐந்தாண்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டுச்சு. அதை ரிமூவ் பண்ணிட்டு தான் நிதி ஆயோக் அப்படிங்கிற கான்செப்டை 2015 கொண்டு வந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இந்தியாவுடைய பொருளாதார மேம்பாடு என்பது ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் நம்ம என்னென்ன மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணா நம்ம நாட்டுடைய பொருளாதார மேம்பாடு அடைய முடியும் அப்படிங்கிறத 1934ல இருந்தே பிளான் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நமக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன மாதிரி கான்செப்டை ஃபாலோ பண்ணணுங்கிறதுல ஒரு தெளிவு கிடைக்கணும்னு அப்பையிலிருந்தே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்தியாவில். அதன் அடிப்படையில் இந்தியாவுடைய முன்னேற்றத்தை குறித்து என்ன மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணா நல்லா இருக்குங்கிறத குறித்து முதல் முதலாக அந்த தகவலை பதிவு பண்ணது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சர் எம் விஸ்வேஸ்வரையா அப்படிங்கிற இவர் தான் 1934 பிளான் கொடுத்திருப்பார். சரிங்களா? இதுக்கு திட்டத்துடைய பேரே என்ன? விஸ்வேஸ்வரையா திட்டம். 1934 இவர் ஒரு திட்டத்தை முன்மொழிகிறார், அதாவது பரிந்துரைக்கிறார். அந்த திட்டத்துடைய ஒரு புக்காகவே கொடுக்கிறாரு. அந்த புக்கோடைய பேர் என்னன்னா இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிற புக்கு மூலியமாக ஒரு 10 ஆண்டு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை இந்த விஸ்வேஸ்வரய்யா அப்படிங்கிறவர் முன்மொழிகிறார். ஓகேவா? அதாவது இருக்கக்கூடிய முக்கியமான பொருளாதார அறிஞர்கள் எல்லாருமே அவங்கவுங்க ஒரு பதிவை சொல்றாங்க, ஒரு பரிந்துரை கொடுக்குறாங்க, இதை பண்ணோம்னா நம்ம நாடு டெவலப் ஆகும் அப்படின்னு. எதை பண்ணலாம் அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாரும் ஆளுக்காள் ஒன்று ஒன்று சொல்றாங்க. அதுல முதன் முதலாக சொன்னவர் இவர் தான், சர் எம் விஸ்வேஸ்வரய்யா. 1934 இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிற புத்தகத்துல 10 ஆண்டு காலத்திற்கான ஒரு திட்டத்தை இவர் கொடுக்கிறார். ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படலை. அடுத்ததாக ஜவஹர்லால் நேரு அவர்கள் 1938 அவர் ஒரு திட்டத்தை கொடுக்கிறாரு. அந்த திட்டத்திலே அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, தேசிய திட்டக்குழு அப்படிங்கிற ஒரு திட்டக்குழுவையும் அமைத்து அந்த திட்டக்குழு மூலமாக நம்மளுடைய பொருளாதார மேம்பாடு அடைய வைக்கலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணியிருப்பார். ஆனால் அந்த டைம்ல இரண்டாம் உலக போர் ஸ்டார்ட் பண்ணதுனால நேருவோட பிளானும் ஃபெயிலியர்ல போய் முடிஞ்சிச்சு. அடுத்ததாக பாம்பே திட்டம் அப்படிங்கிற திட்டம் 1940 காலகட்டத்தில் கொடுக்கப்பட்டுச்சு. பாம்பேல வாழ்ந்துகிட்டு இருந்த முன்னணி தொழிலதிபர்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுத்த திட்டம் தான் இந்த பாம்பே திட்டம். இந்த திட்டம் வந்து 15 ஆண்டு காலத்துடைய முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்டதாக இருந்துச்சு. ஒரு 15 ஆண்டுக்கு ஒன்ஸ் முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்டதாக தான் இந்த பாம்பே திட்டம் 1940 இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது SN Agarwal திட்டம் 1944 இவர் கொடுக்கிறாரு. இவருடைய திட்டம் என்பது காந்திய திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. சரிங்களா? காந்திய திட்டம்னா என்ன அர்த்தம்? கிராமத்தை முன்னேற்றுவது, சுய தொழில்களை முன்னேற்றுவது, இந்த மாதிரி கான்செப்ட்ல தான் அவருடைய கவனம் இருந்துச்சு. ஸோ 1944 SN Agarwal திட்டம், இவருடைய திட்டம் என்பது காந்திய திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. அடுத்ததாக MN Rai அவர்கள் 1945 மக்கள் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை முன்மொழிகிறார். சரிங்களா? இது எல்லாமே கொஸ்டினா கேட்பாங்க. இது அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். இந்த கான்செப்ட் எல்லாமே அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அதோட வருஷம், அவங்க என்ன திட்டத்தை முன்மொழிஞ்சாங்க, இதுதான் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ MN Rai அவர்கள் 1945 மக்கள் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அவர் முன்மொழிகிறார். ஆனால் இதுவும் ஏற்றுக்கொள்ளப்படலை. அடுத்ததாக ஜெயபிரகாஷ் நாராயணன் என்பவர் 1950 சர்வோதயா திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை இவர் முன்மொழிகிறாரு. ஆனால் இதுவும் எடுத்துக்கொள்ளப்படலை. அப்ப நம்ம இவ்வளவு விஷயங்களை என்னென்ன பார்த்தோம், ஒவ்வொருத்தங்களும் அவங்க என்ன மாதிரி பொருளாதார மேம்பாடு, என்ன மாதிரி திட்டத்தை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு இங்க இருக்கிற எல்லாருமே ஆளுக்கு ஆள் ஒன்று ஒன்று சொன்னாங்க. ஆனால் அது எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படாம ஃபைனலாக நேரு அவர்கள் இவங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி என்ன ஏற்றுக்கிட்டாங்கன்னா, ரஷ்யால ஃபாலோ பண்ண இந்த 5 ஆண்டு திட்டம் அப்படிங்கிற கான்செப்ட். ஆனால் அவங்க வந்து 5 ஆண்டு ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்க வேற கான்செப்ட். ஆனால் இந்த 5 ஆண்டு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஆண்டு அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த குறிப்பிட்ட ஆண்டுல ஏதாவது ஒரு டார்கெட், இந்த துறையை நம்ம வளர்ச்சி அடைய வைக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டு முன்கூட்டியில இருந்து அந்த 5 வருஷத்துக்கு பிளான் பண்ணி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்னா, இது மாதிரி ஒரு ஒரு 5 5 வருஷத்துக்கும் ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணோம்னா நம்ம நாடு முன்னேற்றம் அடையுங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த ரஷ்யாவுடைய அந்த திட்டமிடல் முறையை ஃபாலோ பண்ணி அதோடைய பேஸை வச்சு 1950 மார்ச் 15ஆம் தேதி திட்டக்குழு, பிளானிங் கமிஷன் என்று சொல்லக்கூடிய திட்டக்குழுவை நேரு அவர்களால் அமைக்கப்பட்டது.
ஓகேவா? எப்ப திட்டக்குழு அமைக்கப்பட்டுச்சுன்னு கேட்பாங்க. 1950 மார்ச் 15 அமைக்கப்பட்டுச்சு திட்டக்குழு அப்படிங்கிறது. அப்ப இவ்வளவு விஷயங்கள் பேசி ஃபைனலா பிளானிங் கமிஷன் திட்டக்குழு என்ற ஒரு குழு உருவாக்கப்பட்டு அந்த திட்டக்குழுவால் என்ன உருவாக்கப்பட்டுச்சு? 5 ஆண்டு திட்டம் அப்படிங்கிற கான்செப்டை ஃபாலோ பண்ணாங்க இந்தியா. ஒரு ஒரு 5 ஆண்டுக்கும் ஒரு திட்டத்தை அடிப்படையாக கொண்டு அந்த திட்டத்தை முன்னேற்றம் அடைய செய்வது, அதற்கு ஒரு வளர்ச்சி விகிதத்தை டார்கெட்டாக வச்சு அதை விட நம்ம அச்சீவ் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறத தான் அவங்க பிளானை எக்ஸிக்யூட் பண்ணாங்க. சரிங்களா? இங்க பாருங்க, இந்த 1950 மார்ச் 15 உருவாக்கின திட்டக்குழு எப்போ முத முதல்ல அந்த திட்டக்காலம் முதல் 5 ஆண்டு திட்டம் எப்போ தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா 1951 ஏப்ரல் 1 ஸ்டார்ட் ஆனிச்சு. இந்த ஐந்தாண்டு திட்டத்தை நம்ம 11th புக்லேயே பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ முதல் திட்டக்காலம் தொடங்கினது எப்போ? 1951 ஏப்ரல் 1. இந்த ஐந்தாண்டு திட்டத்தை நம்ம ரஷ்யாவுடைய கான்செப்ட், அதாவது 5 ஆண்டு அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த திட்டமிடல் முறையை நம்ம அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு தான் நம்ம 5 ஆண்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். ஓகேவா? ஸோ அடுத்ததாக பாருங்க. ஸோ அடுத்ததாக நிதி ஆயோக் ஐந்தாண்டு திட்டத்தை இந்த லெசனை நம்ம ஏன் பார்க்கல? ஏன்னா நம்ம 11th புக்லேயே ஐந்தாண்டு திட்டத்தை பார்த்தாச்சு. இந்தியாவுடைய பொருளாதார மேம்பாடும் திட்டமிடலும் அப்படின்னா அதுலேயும் ஒரு லெசன் இருக்கும். அதாவது விடுதலைக்கு முன்னரும் விடுதலைக்கு பின்னரும் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனை நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ இதில் அடுத்ததாக இந்த திட்டமிடலுக்கு அடுத்ததாக புக்கில் இருக்கிறது என்னன்னா நிதி ஆயோக். இந்த நிதி ஆயோக் என்பது 2015 ஜனவரி 1 அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு மாற்றாக, அதாவது அதை எடுத்துட்டு உருவாக்கப்பட்டதான் நிதி ஆயோக். சரிங்களா? 2015 ஜனவரி 1 பார்த்தீங்கன்னா அமைச்சரவை குழுவின் தீர்மானத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த நிதி ஆயோக்ங்கிற கான்செப்ட். இந்த நிதி ஆயோக்குடைய தலைவராக யார் இருப்பாங்கன்னா, யார் நம்ம நாட்டுடைய பிரதமராக இருக்காங்களோ அவங்க தான் அந்த நிதி ஆயோக்குடைய தலைவராக இருப்பாங்க. அப்ப நிதி ஆயோக் தலைவருக்கு என்று தனி பதவி இல்லை, பிரதமராக யார் இருக்காங்களோ நம்ம நாட்டுக்கு அவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த நிதி ஆயோக்குடைய தலைவராக இருப்பாங்க. அப்படி அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இதோடைய தலைவராக இப்பவும் இருக்காங்க. கரெக்டா? ஸோ அப்போ ஏன்னா நம்ம நாட்டுடைய பிரதமர் இப்போ அவங்க தான். ஸோ அவங்க தான் இதோடைய தலைவராக இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் இதோட முதல் தலைவரும் அவர் தான். 2015 இந்த திட்டம் கொண்டு வரப்படும் பொழுது அவர் தான் பிரதமராக இருந்தாங்க. ஸோ அவங்களே தான் இதோடைய முதல் தலைவராகவும் இருந்தாங்க. ஓகேவா? ஸோ முதல் தலைவராக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருந்தாங்க. இப்பவும் அவர் தான் தலைவர். ஏன்னா யார் பிரதமரோ அவங்க தான் தலைவர். அதே மாதிரி துணைத் தலைவர், இந்த முதல் தலைவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா துணைத் தலைவர் பதவி ஒன்று இருக்கும். அந்த துணைத் தலைவரை யார் தேர்ந்தெடுப்பா அப்படின்னா யார் பிரதமராக இருக்காங்களோ அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்குன்னு ஒரு சின்ன கமிட்டியெல்லாம் இருப்பாங்க. ஸோ இந்த துணைத் தலைவர் பதவியில ஃபர்ஸ்ட் யார் இருந்தது அப்படின்னா அரவிந்த் பனாகரியா அப்படிங்கிற இவர் தான் நிதி ஆயோக்குடைய முதல் துணைத் தலைவர் என்ற பதவியில் இருந்தார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இவர் தான் 16வது நிதிக்குழுவுடைய தலைவராக இருக்கார். அரவிந்த் பனாகரியா அப்படிங்கிறவர் முதல் நிதி ஆயோக்குடைய துணைத் தலைவராக இருந்தவர், தற்போது 16வது நிதிக்குழுவின் தலைவராக இருக்கார். சரிங்களா? சரி, அடுத்தது பாருங்க. இந்த நிதி ஆயோக் என்பது எத்தனை தூண்களை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. அதாவது தூண்கள், அதாவது அதோட பேஸ், அதோட பில்லர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதோட ஃபவுண்டேஷன் மாதிரி அது என்ன பில்லர்ல நிக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த நிதி ஆயோக் என்பது ஒரு 7 தூண்களை அடிப்படையாக கொண்டு அதை செயல்படுத்தும்பாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மக்கள் சார்பு, செயல்திறன் சார்பு, பங்கேற்பு, மேம்பாடு அனைத்தையும் உள்ளடக்கியது, சமத்துவம், வெளிப்படைத்தன்மை. இந்த 7 விஷயங்களை, இந்த 7 தான் தூண்களாக கொண்டு இந்த நிதி ஆயோக் செயல்படுது அப்படிம்பாங்க. இந்த நிதி ஆயோக்னால என்ன? மக்கள் சார்புனா மக்களை சார்ந்தது, செயல்திறன் சார்புனா அதோடைய செயல் அந்த ஈடுபாடுகளை காட்டுறது. இது மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இந்த நிதி ஆயோக்குடைய ஒரு தூண்களாக ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 7 தூண்கள் என்னென்னு கேட்பாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்ததாக நிதி ஆயோக்குடைய பணிகள். நிதி ஆயோக்குடைய பணிகள் அப்படின்னா அவங்களோட வேலை என்ன அப்படிங்கிறத ஹெட்டிங்காகவே கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, கூட்டுறவு போட்டி அடிப்படையிலான கூட்டாட்சி. அதாவது முக்கியமாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மாநிலத்துக்கும் அதாவது பல்வேறு மாநிலங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த எந்த விதமான முரண்பாடு இல்லாமல் எல்லாரும் ஒன்றா செயல்படணும். அதாவது கூட்டாட்சி கான்செப்ட். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இணைந்து எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தணும். அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நம்ம நாட்டுடைய முன்னேற்றத்திற்கு அவங்களாம் இணைந்து செயல்படணும் அப்படிங்கிறதா இந்த கூட்டுறவும் போட்டி அடிப்படையிலான கூட்டாட்சியும் அப்படிங்கிற இந்த ஒரு பணியாக அவங்களுக்கு கொடுக்கப்படுது. சரிங்களா? அதுக்கப்புறம் நாட்டின் நிகழ்வுகளில் மாநிலங்களை பங்கெடுக்க வைத்தல். நம்ம நாட்டுடைய ஒரு மத்திய அரசு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதுல எல்லா மாநில அரசுடைய பங்கும் இருக்கணும். அவங்களும் அதில் ஒத்துழைப்பு கொடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை செய்யணும். அதுக்கு என்ன செய்யணுமோ இவங்க பண்ணுவாங்க. அதை இவங்க வந்து மாநில அரசு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இங்க பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாரும் ஒற்றுமையாக அதை செய்ய வைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பரவலாக்கப்பட்ட திட்டமிடல், நிறைய திட்டமிடலை வந்து எல்லா மாநிலங்களுக்கும் செயல்படுத்தணும். சரியா? இன்னொன்று, இப்போ எல்லா மாநிலங்கள்லையுமே ஒரே வளங்கள் இருக்காது. இப்போ நம்ம tamilnadu டில் நிறைய வேளாண்மை இருக்குன்னா வேற சார் நம்ம tamilnadu ஸ்டேட்ல நிறைய வேளாண்மை இருக்குன்னா இன்னொரு ஸ்டேட்ல அப்படி இருக்காது. அந்த ஸ்டேட்ல வேற ஏதாவது ஒரு வளம் அதிகமாக இருக்கும். அப்போ எந்தெந்த ஸ்டேட்ல என்னென்ன மாதிரி வளங்கள் அதிகமாக இருக்குங்கிறத பார்த்து அதை ப்ராப்பராக செயல்படுத்தணும் அப்படிங்கிறத பரவலாக்கப்பட்ட திட்டமிடலாக சொல்லுவாங்க. அடுத்து தொலைநோக்கு காட்சி திட்டமிடல், அதாவது ஃபியூச்சர்ல என்ன இருக்குங்கிறத நம்ம இப்பயே ப்ரெடிக்ட் பண்ணி அதெல்லாம் செய்யறதுக்கான வேலைகளை அவங்க தான் பார்த்துக்கணும். உள்நாட்டு ஆலோசனை வழங்குதல், நம்ம நாட்டுக்குள்ள நடக்கிற எந்த ஒரு இஷ்யூ நடக்குது, ஒரு பினான்சியலா ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா அது சம்பந்தப்பட்ட ஒரு ஆலோசனை. இன்னும் சொல்ல போனா நிதி ஆயோக் என்னன்னு சொல்லுவாங்க, ஆலோசனை அமைப்புன்னு சொல்லுவாங்க, திங்க் டேங்க்னு சொல்லுவாங்க. கரெக்டா? அவங்க பேர் என்ன? திங்க் டேங்க் அப்படின்னு தான் அவங்களே சொல்லுவாங்க. ஆலோசனை கொடுக்கிறது அவங்களோட முக்கியமான ஒரு வேலை. சரிங்களா? ஸோ திங்க் டேங்க் என்று நிதி ஆயோக் அழைக்கப்படும். அடுத்தது திறன் உருவாக்குதல். திறன் உருவாக்குதல்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுமே அவங்க டெவலப் ஆகிறதுக்கு அவங்களுடைய திறன்களை உருவாக்குறது இவங்களோட முக்கியமான விஷயம். சச்சரவு தீர்த்தல், அதான் எல்லாம் ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு இடையே ஒரு பிரச்சனை வந்துருச்சு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு விஷயம் வந்துச்சுன்னா அதை தீர்த்து வைக்கிறதுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. அடுத்தது உகந்ததாக்குதல். உகந்ததாக்குதல்னா அதை செயல்பட வைக்கிறது தான் சரியான முறையில். ஸோ இப்படி இந்த லெசன்ல இவ்வளவுதான் இருக்குமே. இந்த லெசன் ரொம்ப ஷார்ட்டான லெசன். முழுக்க முழுக்க இந்த லெசன்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்தை மேம்பாடு அடைவதற்கு என்னென்ன மாதிரியான திட்டங்களை ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும், என்ன திட்டங்களை ஃபாலோ பண்ணியிருக்காங்க, இந்த விஷயத்தை மட்டும்தான் இந்த லெசன்ல கொடுத்துருப்பாங்க. இந்த லெசன்ல இந்த டேட்டாவே போதுமானது. இந்த வீடியோ முடிச்சுட்டு இம்மிடியேட்டாக போய் அந்த லெசன் அப்படியே ஃபுல்லாக படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த லெசனே உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். அதுக்கு மேலே அதில் படிக்க ஒன்றுமே இருக்காது. எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, உங்களுக்கு லாஸ்ட்டாக புக் பேக்கையும் சேர்த்து கொடுத்துருப்பாங்க வித் ஆன்சரோட. நீங்கள் அப்படியே படிச்சு முடிச்சிட்டிங்கன்னா அந்த லெசனே உங்களுக்கு முடிஞ்சிடும். ஓகேவா? இன்னும் ஒரு ரெண்டு வீடியோ மூணு வீடியோவில் நமக்கு 12th economics complete ஆகிடும். எக்கனாமிக்ஸ் முடிஞ்சோடனே சயின்ஸு, அதுக்கப்புறம் வந்து பாலிட்டியில் பேலன்ஸ் இருக்கிற அந்த லெசன்ஸு, அதுக்கப்புறம் இந்த தென்னிந்திய வரலாறுலையுமே நான் இது உள்ளே வந்து எடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ப்ராப்பராக இதுக்கப்புறம் டைம் வச்சு நான் கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நமக்கு testbatch ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ அதையும் நான் கொஷின்ஸ் எடுக்கிறதுல பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் புக் ஒர்க்கு அதில் ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ அதுவும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறத தாண்டி இன்னொன்று நம்மளோட இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா லென்த்தாக தான் இருக்கும். நம்ம மினிமம் பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ் வந்துடும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த வீடியோ எடுக்கணும்னா அதுக்கூட ஃபுட்டேஜ் நான் எழுதுறேன்ல அந்த சோர்ஸ், அதுக்கே எனக்கு டைம் ஆகும். அந்த லெசனை படித்து அதில் முக்கியமானதை எடுத்து அதை நான் எழுதணும், போர்டில் உட்காந்து எழுதுறதுக்கு எனக்கு டைம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி இது ஒரு இதே வந்து ஒரு 10 நிமிஷம் கண்டென்ட் வீடியோவாக இருந்தால் நான் வந்து எவ்வளோ நாள் எடுத்து ஈஸியாக ஸ்டோர் பண்ணிட முடியும். ஆனால் ஒரு மணி நேரம் கண்டென்ட் எடுக்கிற ஒரு வீடியோ, அப்போ அதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் டைம் எடுத்து தான் கொஞ்சம் அதுக்கு ப்ராசஸ் பண்ண முடியுது. ஏன்னா இது இல்லாமல் கொஞ்சம் நிறைய ஒர்க்கு போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் இதுக்கு டைம் ஆகுது. இருந்தாலும் இதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்டாக ஆன் டைமிங்க்கு ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி, இன்னொன்று எனக்கு இந்த வீடியோவுக்கு கீழே எந்த டைமில் உங்களுக்கு ப்ரீமியரில் வீடியோ கொடுத்தா டெய்லியும் கரெக்டாக அந்த வாரத்தில் 5 நாள் கரெக்டாக வந்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு தகவலாக பதிவு பண்ணுங்கள். காலையில் எத்தனை மணிக்கு வந்தால் ப்ரீமியரில் இருந்தால் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் எல்லாருமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க. நான் தனியாக அது ஒரு டெக்ஸ்ட் போலாகவும் போடுறேன், அதுலேயும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.